இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஐயராத்துல திதி ஒரே வேலை செய்யறதில்ல.
ஆமா. ஆ ஆ ஆமா.
லேசா நல்லா செங்கடா, நல்லா தொங்குறா. அடியே வெள்ளாட்டி
ஐயா, என் அடிமை கொண்ட எஜமான, என்ன வெள்ளாட்டி என்று வேதையார் அழைக்கும் போது நல்லவா சந்திரமதி மேனையோ புண்ணானொந்து வல்லாளா சிவனை என்று வாய்விட்டு அலறி வாரா. கண்ணா லோகிதா, கண்ண வாரம் கண்ண பாலகார கண்ண நம்ம பரதேசி ஆனமப்பா.
ஆமாங்கரே. ஆஹா.
கண்ண நம்ம நாடிழந்தோம் நகரிழந்தோம்
பாடு.
நம்ம நல்லதோடு அப்பா வாழ்விழந்தோம்.
ஆமாங்கரே. ஆஹா. ஏ
அம்மா.
அண்ணே, நம்ம அடிமை கொண்ட எஜமான அழைத்திருக்கிறார்.
ஆ
அவர் போய் பார்ப்போம் அப்பா. ஐயா, என் அடிமை கொண்ட எஜமானே,
ஆ நல்லா அழுகுறா, நல்லா செங்குறா, நல்லா தூங்குறா, ஒரே வேலை செய்யறதில்ல.
என் அழைத்தீர்களை எதற்கு சாமி அழைத்தீர்கள்?
ஐயராத்துல திதி உன் புள்ளாண்டானே அனுப்பிடு.
ஏ
புள்ள முஷ்டி வேம்பு தழும்பெல்லாம் போயிட்டு வரணுமில்ல.
ஆ ஆ
என் மகனாகிய லோகிதாசனை காணுங்க அனுப்ப வேண்டுமா?
ஆமா.
ஐயா, என் அடிமை கொண்ட எஜமானே, மறையவா எந்த பிள்ளை மனந்துணிந்த.
அனுப்பணியோ
ஏ
இவன் சிறியவன் என்று உன் சிந்தையில் இருக்கும் பாரு. வருத்தமோ வேண்டாம் சாமி, வனத்துக்கு நானே சென்று
ஏஹே
காரமுல்லை முஸ்த தர்மை அளித்து வருவேன் ஐயா.
பலே
ஐயா மக சின்ன அவன் சிறுவனாச்சு. ஐயா என் மகன் சிறியனோ சாமி பருவமாச்சு.
ஆமாமே. ஆஹா.
ஐயா, என் மகன் சின்ன சிறுவனாச்சு, சிறியதோர் பருவசாமி.
ஆ
என் மகனுக்கு பதிலாக நானே கானக சென்று காரை முல்லை முஸ்த தர்ப எல்லாம் அறிஞ்சிட்டு வருகிறேன் ஐயா.
ஆ கேட்கறதுக்கு நன்னா இருக்குது. கொஞ்சம் பணமா குறைஞ்ச பணமா ஐநூறு பணம் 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 உன் புள்ளாண்டானே அனுப்பிடு. இல்லைன்னா என் பணத்தை குடு, என் பணத்தை குடு, என் பணத்தை குடு.
ஏ
போனா உன் மகன் தான் போகணும், இல்ல வாங்கிய பணத்தை திருப்பி கொடுன்னு கேட்கிறீங்க.
ஆ என்ன?
ஆஹா.
என் மகனுக்கு நான் கேட்டு வருகிறேன்.
ஆ
கண்ணே ரோகிதா, நம்ம அடிமை கொன்ற எஜமான உன்னை தர்பருக்கு போயிட்டு வரும்
அம்மா,
ஏ
வான்னு சொல்கின்றார். அசலாத்து பிள்ளைகள்லாம் போய் கொண்டிருக்கிறாங்க, நீ அவளோடு போயிட்டு வரியா கண்ணு?
என்னுடன் இருக்கும் சிறுவர்கள் எல்லாம் என்னுடன் வருகிறார்கள் என்றால்
ஏ
ஆமாப்பா.
நானும் சென்று வருகிறேன் அம்மா. ஆனால் அம்மா,
என்னப்பா
நான் தற்பெயருக்கு போகிறேன்.
ஏ
போகும் முன்பதாக அம்மா, அம்மா,
என்னப்பா கண்ணு? ரோகிதா,
அம்மா பசிக்குது
அம்மா,
தாயே, பசிக்குது.
வயிறெல்லாம் பசிக்குது அம்மா.
கொஞ்சம் பால் குடி எந்த நன்னையே.
ஆமாங்கண்ணே. ஆஹா.
அம்மா,
ஐயா
தற்பெயருக்கு போகிறேன் அம்மா. ஆனா எனக்கு வயிறெல்லாம் பசிக்கிறது தாயே.
லோகிதா,
நான் போகும் முன்பதாக எனக்கு கொஞ்சம் சாதம் வாங்கி கொடுத்தாயே.
அப்படியா? அயோத்தி மாநகரத்தில் அன்று பாலுக்கு சர்க்கரை கேட்டார்.
பேசாத.
இந்த காசி மாநகரத்தில் அடிமையாகி இன்னைக்கு கூழுக்கு உப்பு இல்லாம கொண்டு நிலைமை கூட ஏற்பட்டு விட்டது. இந்த அடிமை கொண்டு எஜமானது சாதம் கேட்கிறேன். ஐயா, என் மகனாகி தெய்வதாசன் காணுங்க போகின்றானா?
சரி,
இருந்தாலும் ஒரு வார்த்தை சாமி.
என்ன
என் மகன் வாயில முளைப்பால் அன்னம் இன்னும் மாறவில்லை சாமி. என் மகன் வாயில முளைப்பால் அன்னம் இன்னும் மாறவில்லை சாமி. அவன் பேந்தரி பூத யானை பெரும்புலி நிறைந்த காற்று போயவன் பசியால் வாடிய புதல்வனும் தர்பையும் தேட நியாயமா சாதம் தந்து நலமுடனே அனுப்பி வையீரையா. ஐயா, என் மகன் சின்ன வயசு, வாயிலில் முளைப்பால் அன்னம் இன்னும் மாறவில்லை சாமி. பேய்நரி பூத யானை பெரும்புலி இருந்த காட்டில் போயவன் பசியால் வாடி என் புதல்வனும் தர்பையன் தேட நயமாய் சாதம் வந்து கொஞ்சம் நலமுடனே அனுப்புவைய சாதரம் தான் கொடுங்கள் சாமி.
ஆ ஆ ஆ கேட்கறதுக்கு நன்னா இருக்குதே, அது நியாயத்தோட கொடுக்க சொல்ற சாதத்தை. அப்ப நியாயம் இல்லாத ஆளா நானு?
அம்மா,
ஐநாத்துல திதி இன்னும் பச்சை தண்ணி பல்லுல வரல.
ஆ.
நாலு நாலு மந்த வாழை பழம், நாலு செவ்வாழை, நாலு இளநீ, ஒரு ஆளு. இன்னும் ஐநா சரி வேஷம் வந்து விடுவான். அது வர போகட்டும். டேய், அந்த கோழி தின்னாத அது கொண்டு வச்சுக்கிறத கொண்டு வாடா.
இந்தாயிர.
ஏடா டேய், இவ்வளவு சின்ன எப்படிடா?
ஓய்.
ஆடா, அது கத்தவனே, வாடா இப்படி புரியா கையில இதை கொண்டு போய் ஃபுல்லா தின்னுட்டு ஆத்துல தண்ணி குடிக்காதடா, குண்டி வெளுத்து போயிடும். நாலு வாய் தின்னுட்டு ரெண்டே முழுக்கு தண்ணி குடிக்கணும், இந்த வயிறு வெளுத்து போயிடும்.
வருகிறேன் ஐயா.
சரி போயிட்டு வாடா.
வருகிறேன்
ஐயா, என் மகனை நான் வழி அழைப்பிட்டு வர சாமி.
ஆ சீக்கிரம் வந்து விடுறீங்க, ஆத்துல நிறைய வேலை இருக்கு.
ஆகட்டுங்க. கண்ணே லோகிதா, வனத்திற்கு ஏக முன் வனத்துல சகுனங்கள்லாம் இருக்கும்.
அம்மா.
இருந்தாலும் உன் தாயார் சொன்ன வார்த்தை கேட்டு விட்டு போக்கண்ணு. கண்ணா கண்ண மேல யாராதாடா என் மகனே. அம்மா கண்களுக்கு கீழே விழுந்தா மோசம் வரும். அம்மா புத்து மேல யாராதாடா தெய்வதாசா. கண்ண கருணாக குடியிருக்க தெய்வதாசா. கண்ணு, வனத்துக்கு சென்றீரானால் கல்லு மேல ஏற வேண்டாம் கண்ணு, கல்லுக்கு கீழே விழுந்தா மோசம் வரும். மரத்து மேல ஏற வேண்டாம், மரம் ஒடிந்து கீழே விழுந்தால் மோசம் வரும். புத்தருகாம போக வேண்டாம், பாம்புகள் குடி இருக்கும். பத்திரமா போயிட்டு வா கண்ணு.
நான் பத்திரமாக சென்று வருகிறேன் அம்மா.
ஆகட்டப்பா, ஆகட்டும் கண்ணு.
நீங்கள் பத்திரமாக இருங்கள். வருகிறேன் அம்மா. சிறுவர்களே, நான் எங்கே சென்று தர்ப்பை பறிக்க
ஆ ஆரணிமா கானகம் போக வேண்டும்.
கானகம்.
ஆமா,
நீங்களும் கூட வருகிறீர்கள் அல்லவா?
உண்மை.
புறப்படலாம்.
ஆரணிமா கானகம் போகும் வரை ஒரு கதை இருந்தால் சொல், தெரிந்தால் சொல்லுங்கள். நான் கேட்டுக்கொண்டே உன் பிறகே வருகிறேன்.
வருகிறோம்.
என் கதை நான் நடந்ததை சொல்லவா,
ஆமா.
ஆமா.
நடந்து கொண்டிருப்பதை சொல்லவா,
சொல்லவா?
அப்படியா?
இல்லை இன்னும் நடக்கப் போவது என்னவென்று சொல்லவா?
ஆ.
நடந்ததை சொல்லப்பா.
என்னுடைய கதையை கேட்டா அந்த ஈசனுடைய பாதங்களிலே விழுந்து என் கண்ணீரால் துடைத்து என் தாயும் தந்தையும் நல்லபடியாக வைத்திரு ஈசா என்று அவர் காலை பிடித்து மன்றாடுவதை விட என்னால் என்னால் என்ன கதை சொல்ல முடியும் நண்பர்களா?
ஆ ஆ நடந்த கதையை சொல்லப்பா. நீ கதையை கே சொல்ல சொல்ல நாங்க கேட்டுக்கிட்டே உன் பிறகே வருகிறோம்.
அப்படியா?
எவ்வளவு தூரம் போனாலும் தூர வழி போகும்.
ஆமா,
காதவழி கடந்து போகிறோம்.
ஆமா
கதை கேட்டுக்கொண்டே போனால் அலுப்பு தெரியாது என்கிறீர்கள்.
ஆமா.
தெரியாது.
சொல்கிறேன் கேளுங்கள்.
ஆ.
அயோத்தி நகரமான என் அப்பனும் விட்டு போக அயோத்தி நகரமாளும் என் அப்பனும் என்னை விட்டு போக நயமுள்ள அன்னையாலும் என்னை காத்துமே வழி எனப்ப பசியால் அடுங்கிய பாலன் நானும் நடைப்பிணமாகினேனே. அயோத்தி மாநகரத்தை ஆண்டு வரக்கூடிய என்னுடைய அப்பா
ஆ.
ஆ
கடமை, கண்ணியம், நேர்மை, கட்டுப்பாடு தவறாத என்னுடைய தந்தையின் குணம் முடியாது இல்லை என்று சொல்லி ஒருபோதும் உரைக்காது என்னுடைய அப்பா.
ஆ சரி. ஆ ஆ
ஆ.
ஆ
அவருடைய கண்ணியத்திற்கு கட்டுப்பட்டு நாடிருந்து நகரமிருந்து என்னை ஆசையுடன் பெற்றெடுத்த என்னுடைய தந்தையின் முகத்தை கூட பார்க்க முடியாமல்
ஆ ஆ ஆ
ஆ.
என் தாயை விட்டு பிரிந்து
ஆ
ஆ.
இன்று அனாதரமான கானகத்திலே அனாதையாக நின்று கொண்டிருக்கிறேன் சிறுவர்களா.
ஓஹோ.
சரி.
இதுவெல்லாம் நடந்து முடிந்தது.
ஆ ஆ
இப்பொழுது நம் முதலாளி தற்பை அறுத்து வர சொன்னார்.
ஆ.
ஆ
ஆமா.
தற்பை என்றால் என்ன?
ஆ.
நான் அதை பார்த்தது கூட இல்லையே.
ஆ
அது எப்படி இருக்கும்?
அப்பா, இப்போது நீ கதையை சொல்ல சொல்ல ஆலயம கானகம் அருகாமல் வந்து விட்டோம்.
ஆ ஆ வந்து விட்டோம்.
வந்து விட்டோமா?
உண்மை.
ஆமா.
சரி.
இப்போது நீ ஒரு புறமும்,
ஆ
ஆ சரி.
நீ கிழக்கு பக்கம் போ, நான் மேற்கு பக்கம் போறோம், இவன் வடக்கு புறம் போட்டோம்.
ஓஹோ
வடக்க போகிறேன்.
சென்று தர்பை, முல்லை, முஸ்டை, வேப்பிலை இது அனைத்தும் அறுத்து வருகிறோம்.
ஆ ஆ அடுத்து வர வேண்டும்.
எந்த பக்கம் போனாலும் நீ தடமாறி போனாலும் இந்த இடத்துல வந்து நின்னுக்கா.
ஆ சரி.
இந்த தடம் கூட இடத்துல வந்து நின்னுக்கோ.
ஓஹோ, இதுவோ பல வழி பாதை.
ஆ
ஆமா.
ஆமா.
அதனாலே தடம் மாறி சென்றால் நான் தனியாக போய்விடுவேன்.
ஆ உண்மை.
ஆமா.
தடம் மாறி சென்றால்
ஆ
ஆ
இந்த இடத்தை நினைவு வைத்து இங்க வந்து நின்று கொண்டு நின்று
ஆமா அண்ணா, இவ்வளவு கானகத்தில் இவ்வளவு தொலைவு வந்து விட்டோம்.
உண்மை. ம் ஆ ஆ அப்படியா?
வயிறு பசிக்குது, சாப்பிட்டு போலாம் அண்ணா. ஆமா.
உங்க வீட்டில் என்னப்பா சாப்பாடு?
அண்ணா, எங்க வீட்டுல தயிர் சாப்பாடு, தயிர் சாதம்.
எப்படி?
அண்ணா, உங்க வீட்டுல என்ன சாப்பாடு?
எங்க வீட்டில் புளி சாதம். உங்க வீட்டில்?
எனக்கு சாப்பாடெல்லாம் தேவையில்லை, நான் தற்ப இருக்கிறேனே.
ஆ அப்படியா? இல்லப்பா, நீ சாப்பாடு கொண்டு வரலாம், எங்க வீட்டுல செஞ்ச சாப்பாடு இருக்கின்றது, நான் தருகிறேன் சாப்பிட.
எங்க வீட்டுல சாப்பாடு.
இல்லை, இதோ
ஆ
ஆ
என்னுடைய தாயும் தந்தையும்
ஆ
ஆமா.
இவ்வேளை உணவு உண்ணார்களோ இல்லையோ என்று தெரியவில்லை.
ஆ
நான் தற்ப இருக்க போகிறேன்.
ஆ
என்னப்பா, நாங்க சாப்பிட்ட நீ பசி ஆட, நீ தற்ப போனா மயக்கம் வந்து கீழே விழுந்து விடுவ.
நீ ஆமா, உன்னைய பார்க்க வச்சு நாங்க சாப்பிட முடியாது.
கொஞ்சம் சாப்பிட்டு போலாமே.
நிச்சயமாக முடியாது.
ஆமா.
என்னுடைய தந்தையார் இதனால் வரைக்கும் கடைபிடித்து வரும் சத்தியத்திற்கு பங்கம் வந்துவிடும்.
ஓஹோ.
அப்படியா?
ஆ ஆ ஆ
நீங்க சாப்பிடலனாலும் நாங்களும் சாப்பிடறதில்ல. ஆளுக்கு ஒரு திசை சென்று நாம தர்ப்பை அறுத்து வருகலாம்.
தர்பை அறுத்து வருவோம். ஆ செல்லுங்கள்.
அப்படியே செய்யலாம். ம்
ஆ அது இது
காட்டிற்கு போவோம் பாருங்க.
இந்த பாய் எங்கண்ணா
காட்டிற்கு சென்று நாமும் தற்பையாறு போவோமே. காட்டிற்கு சென்று நாமும் தற்பையறு போவோமா? இன்பமாய் தற்பாரத்தை என்னை செய்யும் முதலாளிக்கு புறப்படலாம் பாருங்கள்.
ஏய், அவன் மேற்கு திசை சென்று விட்டான்.
அண்ணா போயிட்டான்.
நீ கிழக்கு திசை, நான் வடக்கு திசை வந்து வந்துட்டோம்.
ஆ நீ வடக்க போ. ஆமா.
இப்போது தர்பை, முல்லை, முஸ்தை, வேப்பிலை எல்லாம் இருக்கின்றது.
ஆ எல்லாம் இங்கேயே இருக்குது, அறுத்து எடுத்துக்கலாம் அண்ணா.
ஆமா, ஆ நான் அறுத்து விட்டேன்.
இல்லை
ஆ அவன் வரானா பார்க்கலாமே.
ஆமாண்ணா பார்க்கலாம்.
இந்த இந்த இடத்துல நிற்கலாம்.
போய் அந்த தரத்தில் நிக்கலாம். ஆ
அப்பா,
அண்ணா எல்லாம் அறுத்துக்கிட்டு வந்திருக்கிறேங்க.
ஆமா, யார் என்னன்னா இல்ல இல்லைன்னா ஆளு கொஞ்சம் பிரிச்சு எடுத்துட்டு போலாம்.
யார் யார் இருக்குதா இல்லையான்னு பார்க்கலாம். எல்லாம் போடுங்க பார்க்கலாம்.
அப்பா, உன்னிடத்தில் தர்பை இல்லையே.
உண்மைதான், நான் எங்கே தேடி பார்த்தேன், தற்பை கிடைக்கவே இல்லையே.
ஆ அப்படியா? இதுதான் தர்பை, நான் தருகிறோம். பெட்டுச்சல்.
வேண்டாம் ஐயா, இது முதலாளி எனக்கு கொடுத்த வேலை. என் பங்கை நானே சென்று அறுத்து வருகிறேன்.
இல்லப்பா, நேரம் ஆகி நேரம் ஆகிவிட்டது.
நேராகிருச்சு.
இந்த பெட்டுச்சல்.
நிச்சயமாக முடியாது. என் சொல்லை கேளுங்கள்.
ஆ
தற்பையை நான் என்ன என்னுடைய பங்கிற்கு தேவையான தற்பையை நானே சென்று அறுத்து வருகிறேன்.
சரி, அப்படின்னா நாங்க இருவரும் இங்கே இருக்கின்றோம்.
ம்,
சென்று இதை இதை பார்த்து விட்டு இதை போலவே தர்பை அறுத்து வா.
அப்படியே செய்கிறேன்.
நீ அறுத்து வர வரை இங்கே இருக்கின்றோம்.
இங்கே இருக்கிறோம், போய் அறுத்து கொண்டு வா.
இதுவோ தற்பையோ?
உண்மை.
ஆமா, இது அடையாளத்திற்கு.
காத்திருங்கள், வருகிறேன்.
ஆ ஆ
கவர்ரா கவர. டேய்,
தோழர்கள் சொன்னது போலவே என் கையில் இருக்கும் தற்பை இங்கே இருக்கிறது. சீக்கிரமாக கிடைத்து விட்டது. நிச்சயமாக முதலாளியிடம் என்னுடைய அம்மாவுக்கு நல்ல பாராட்டுகளை நான் தேடித்தரப்போகிறேன். அப்படியே ஆகட்டும். அம்மா, அம்மா, தாயே, அம்மா, அம்மா, அம்மா!
ஏ அண்ணா, அண்ணா, அண்ணா,
என்ன தம்பி?
இங்க இருந்து கிச்சா நம்மள இங்க கொண்டு வந்து விட்டுட்டு போனான்.
ஆ ஒன்னும் காணுமே.
போய் ஒண்ணுமே வரல, என்ன காரணம்னு தெரியல.
ஆ ஆ அப்படியா கட்டும்.
போய் நம்ம பார்க்கலாம் அண்ணா. ஆ
லோகிதா, என்னடா காணத்துல வந்து படுத்து தூங்குற?
நண்பர்களே, நான் தூங்கவில்லை ஐயா. தற்பை அறுக்கலாம் என்று இதை கண்டு வந்தேன்.
ஆ.
அதில் உள்ள பூநாகமானது என்னை தீண்டி விட்டது ஐயா.
என்னது,
பாம்பு கடித்து விட்டது, வலிக்கிறது.
பாம்பை கடிச்சிட்டியா?
அதோ பாருங்கள் பாம்பை.
ஐயோ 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 ஐயோ, பாம்பு கடித்து விட்டது.
அண்ணா
ஐயோ,
இப்போது என்ன செல்வது?
அண்ணா, இவங்க தாயிடம் நாம சொல்லணும்.
ஆ
கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய உயிரானது போவது என் கபாலத்திலே வந்த பாம்பின் விஷம் ஏறுவது என் கண்ணுக்கு தெரிகிறது.
ஆ
என் தலைகள் எல்லாம் சுற்றுகிறது.
ஆ
எனக்கு உறக்கம் வருவது போல இருக்கிறது.
ஆ
எனக்கு ஒரே ஒரு உதவி செய்வீர்களா?
என்ன?
இங்கிருந்து வெகு தூரம் போனால்தான் எனக்கு மருத்துவம் கிடைக்கும்.
சரி,
ஆ
நிச்சயமாக நான் உயிர் பிழைப்பதல்ல,
ஆ
ஆ
அது எனக்கே தெரிகிறது.
ஆ
எனக்கு தாங்கள் அன்பர்களாக இருந்து ஒரே ஒரு சிறிய உதவி செய்யுங்கள் அண்ணா.
நாங்க உதவி செய்கிறோம்பா.
என்னப்பா?
என் பங்கிற்கு தேவையான
ஆ
ஆ
தற்பை இதை என் பங்கிலே வைத்து என் தாயிடம் கொடுத்து விடுங்கள், கொடுத்து விடுங்கள்
ம் ம் அப்படியாகட்டும்.
ஐயா.
உன் தாயிடத்தில்
காடகத்திலே தற்பை அறுக்க வந்த உங்களுடைய மகன்
ஆ ஆ
ஆ
பாம்பு கடித்து இறந்து விட்டான் என்று
ம்
ஆ
நான் இறந்த விஷயத்தை என் தாயிடம் சொல்லிவிடுங்கள் ஐயா.
ஆஹா, ஆகட்டும்.
அப்படியாகட்டும், சொல்கிறோம்.
அம்மா, அம்மா, அம்மா.
ஆ
தம்பி, இப்போது ஆரணிமா கானகம் வந்தோம்.
அண்ணா. ஆமா.
ஆரணிமா கானகம் வந்து பாம்பை தீண்டி லோகிதன் மாண்டு மடிந்து விட்டான்.
ஆ ஆ மாண்டு மடிந்து விட்டார்.
ஆனா இப்படியே சடலத்தை விட்டு விட்டா கானகத்தில் இருக்கும் மிருக ஜாதி எல்லாம் சாப்பிட்டு விடும்.
ஆமா, நரிநாய். ஆ ஆமா அண்ணா,
இப்போது இந்த இலையெல்லாம் பிடுங்கி மூடிவிட்டு சென்று விட்டா நாய் நரி அனைத்தும் கானகத்தில் இருக்கும் மிருக ஜாதி எல்லாம் கிடையாது.
மூடி விட்டு போகலாம். ஆ ஆமா. ஆ ஆ
இப்போது வேகமாக சென்று அவனுடைய தாயிடத்தில் சொல்ல வேண்டும்.
ஆமா அண்ணா.